Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ மணியை வந்து பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் முடிஞ்சு கரெக்டாக எத்தனை மணினா வெயிட் பண்ணுங்க சொல்லுங்கள். மணி வந்து கரெக்டாக பத்தே கால். ஸோ அந்த மேலே அந்த ஜன்னல் தெரியுது பாருங்கள், அங்கேருந்து தான் வந்து நம்ம முதலாளி வந்து பார்ப்பார். வெளியில் யார் போகிறது, எங்கே போகிறது, என்ன என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறாங்க, சையது எங்கே போகிறான், ரஹமத்துல்லா பாய் எங்கே போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்ப்பார். நம்ம இப்போ நான் வந்து எங்கே போய்கிட்டு இருக்கேன்னாக்கா அஜீஸ் பாயை பார்க்க போய்கிட்டு இருக்கிறேன். போக முக்கியமான இன்றைக்கி ஒரு விஷயத்தோடு நான் உங்கள்கிட்ட வந்து வந்திருக்கிறேன். எனக்கு வேலை காலையிலேருந்து எந்த வேலையுமே இல்லை. இப்போ நான் மகரிப்புக்கு அப்புறம் தஃப்னா போனேன். அதில் ஒரு மூணு மணி நேரம் வெயிட்டிங்கு இருந்துட்டு அப்படியே வந்தேன். மூணு மணி நேரமாக ரெண்டரை மணி நேரம், ரெண்டே கால் மணி நேரம் இருந்துச்சு. அதெல்லாம் வெயிட்டிங் பண்ணி அப்புறம் அவங்கள கூட்டிகிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டு இப்போது சாப்பிட்டேன். மீன் குழம்பு வச்சோம், பாறை மீன் குழம்பு அப்படியே வச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து இப்போ நடந்து வந்தாச்சு. அங்கே அவர் வந்து உட்காந்து காலாட்டி நல்லா பேசிக்கிட்டு இருக்காரு பாருங்க. வாழ்க்கை கிடச்சா இப்படி கிடைக்கணும் வாழ்க்கை. ஆ அஸ்ஸலாமு அலைக்கும் ராஜேஷ் பாய்.
ம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சா?
வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாம் நல்லா இருக்காங்க.
வேலை எப்படி போகுது?
ம், நல்லா போயிட்டு
ஆ
உட்காருங்க.
நேற்று இப்போ கூப்பிட்டீங்க, ஃபோன் அடித்தாக்க குட் நைட் சொல்லிட்டு போயிட்டு போயிட்டு போயிட்டே இருக்கீங்க. நேற்று என்ன நினச்சி
அதுக்கு மேலே உட்கார முடியல, இடுப்பு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஏன்னா இந்த வயசுலேயே இடுப்பு வலின்னு சொன்னாக்கா? ஆ ஆ என்ன காலம் இருக்குது, நேரம் இருக்குது, ஏகப்பட்டதெல்லாம் இருக்குது.
பைக்கில் என்ன திரும்பி அடிபட்டது ஊரில்.
ஆ ம் ம்
காலு இடுப்பில் அடி இல்லை பயங்கரம்.
அது இப்போ காட்டுது.
ம். அது அப்பப்போ ஒரு நாலு மாதத்துக்கு ஒருக்கா வலி கொடுக்க ஆரம்பிச்சு.
ஓகே. ம்
ஓவராக ஏதாவது வேலை பார்த்தா சரியா?
அதாங்க, நம்ம பைக்கில் போகும்போது பார்த்து கவனமாக சேஃபாக போகணும். அது போக ஹெல்மெட்டு போட்டு போங்க, ரொம்ப கவனமாக போங்க. இங்கே பாருங்கள், அனுபவப்பட்டதுனால வந்து நம்ம அஜீஸ் பாய் சொல்கிறாப்புல. ஏன் அஜீஸ் பாய்? ஆ மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நீங்களே சொல்லிட்டீங்களா?
ரொம்ப பிஸியாக இருக்கார், கொஞ்சம் பிரேக்கு விட்டு நம்ம வருவோம்.
அதான் நீங்களே சொல்லிட்டீங்களா?
ஆ இப்போது நம்ம அஜீஸ் பாயோட உட்காந்து அப்படியே அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கிறேங்க. அதுபோக நம்ம டிரைவர்ஸ்லாம் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் வந்து சை சவுதி லைசன்ஸ் வச்சுருக்கேன், குவைத்து லைசன்ஸ் வச்சுருக்கேன், எனக்கு வந்து ஜாப் எதுவும் கிடைக்குமா? ரெண்டாவது வந்து குவைத் லைசன்ஸு சவுதி லைசன்ஸை அப்படியே சேஞ்ச் பண்ணி கத்தார் லைசன்ஸை எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போ அதுக்குரிய பதிலை தான் இப்போ நான் வந்து கொடுக்க போகிறேன். அது நான் சொல்கிறத விட அஜீஸ் பாய் சொல்லுவார். அஜீஸ் பாய் சொல்லுங்கள் பாய், எப்படி சேஞ்ச் பண்ண முடியுமா முடியாதா?
ம், நீங்களே சொல்லுங்கள். ம். ம் ம்.
ம் இல்லையே.
சேஞ்ச் பண்ணலாம். எங்கேருந்து?
அதாவது சவுதி லைசன்ஸு, குவைத் லைசன்ஸு, அதை வந்து கத்தார் லைசன்ஸை நம்ம சேஞ்ச் பண்ணி கத்தார் லைசன்ஸாக வாங்கணும்.
ம் அது பண்ண முடியாது.
ம் அதுதான் கேட்டேன்.
முன்னாடி பண்ணலாம், இப்போ கிடையாது.
முன்னாடி வந்து அந்த இது இருந்துச்சு, ஆனால் இப்போ வந்து அந்த இது இல்லை. ஏன்னு கேட்டாக்கா இந்த ஃபிஃபா வேர்ல்டு கப் வந்துச்சு இல்லையா, அந்த டயத்தில் வந்து இருந்துச்சு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் அந்த மாதிரி ஒரு ஆஃபர் வந்து நமக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அந்த ஆஃபர் வந்து முடிஞ்சு போச்சு. ஸோ அதனால் வந்து நீங்கள் எப்படியும் ஒரு ஹாஃப் கோர்ஸு இல்லை ஃபுட் கோ ஃபுல் கோர்ஸு தான் போகணும். இப்போ நீங்கள் கல்ஃபில் வண்டி ஓட்டுனதுனால உங்களுக்கு ஹாஃப் கோர்ஸே போதும், சரிங்களா? பதினஞ்சு நாள் கிளாஸில் போயிட்டு நீங்கள் ஒரே டெஸ்ட்டில் கூட நீங்கள் பாஸ் பண்ணிட்டு வரலாம். ஸோ அந்த மாதிரி இங்கே சிஸ்டங்கள் அப்படி இருக்குது. அது போக இன்றைக்கி வந்து சரியான ஒரு சம்பவம் ஒன்று நடந்துருச்சுங்க. என்ன சம்பவம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, சாயந்தரம் அஜீஸ் பாய் எப்படின்னா, நம்ம வந்து சும்மா வெளியில் வந்து தண்ணி விட்டுக்கிட்டு இருந்தேன்.
ம்
அப்போ தண்ணி விட்டுக்கிட்டு இருக்கும்போது முதலாளி வந்தார். முதலாளி வந்துட்டு, நான் உன்னைய கூப்பிட்டேன் உன்னைய கூப்பிட்டேன் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் வெளியில் தண்ணி தான் விட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். நான் வந்து பார்க்கும்போது உள்ளக்க ஆள் இருக்க மாட்டேங்கிறீங்க, கூப்பிட்டாக்கா கதவை திறக்க மாட்டேங்கிறீங்க, அப்புறம் கதவை திறந்து பார்த்தா யாரும் இருக்க மாட்டேங்கிறீங்க. அப்போ நான் எங்கே தான் போகிறது? ஒன்று வெளியில், வீட்டுக்கு வெளியில் தண்ணி விட்டுக்கிட்டு இருப்போம். அப்படி இல்லைனாக்கா முதலாளியம்மா ஏதாவது வேலை கொடுத்துருப்பாங்க, அப்படி ஏதாவது பார்த்துக்கிட்டு இருப்போம். அப்போ நான் என்ன செஞ்சேன், வெளியில் தண்ணி விட்டுக்கிட்டு இந்த புல்லெல்லாம் பிடுங்கிட்டு அப்படியே உட்காந்துருந்தேன். ஏன்னா இங்கே வந்து காஞ்ச மண்ணில் போயிட்டு நம்ம புல்லை பிடுங்கினோம்னா வராது, முறிஞ்சு முறிஞ்சு போகும். அப்போ நம்ம தண்ணியை விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம புல்லை பிடுங்கினோம்னா புல் வந்து கொஞ்சம் நல்லா வரும். அப்போ மனுஷன் வந்து ரொம்ப கொஞ்சம் டென்ஷன் ஆகி பேசிட்டார். என்னென்னா, குப்பை அள்ளுறீங்கன்னு சொல்கிறீங்க, அதாவது இந்த அந்த இந்த இது இருக்குல்ல, அந்த அந்த மரத்துக்கு பேர் என்ன பாய்?
ம் ம்
அந்த அந்த பூச்செடி மரம்,
பூச்செடி, பூ மரம் சொல்லுங்க.
பூ மரம்.
ம்
ம்
பூ மரம் சொல்லு.
அது என்னமோ ஒரு பூவுங்க அது.
ம்.
அது டக்குன்னு எனக்கு ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. இப்போ இந்த கோடை டயத்தில் வந்து அது வந்து அதோடைய இலையெல்லாம் கொட்டு, பூவெல்லாம் கொட்டு, கொட்டி முடித்ததுக்கப்புறம் அது திருப்பி தழைஞ்சு வரும். இப்போ நம்ம வீட்டில் வந்து அந்த மரத்தில் வந்து இலைகள் பூ எல்லாமே வந்து கீழே வந்து கொட்டுது. அப்போ அந்த கொட்டும்போது நான் ஃபஸ்ட்டு காலையிலேயே அஞ்சரைக்கெலாம் எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு ஒரு தடவை ப்ரெஸ் அடித்து விட்டு அதில் உள்ள குப்பை எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பாய் ஒரு தடவை போயிட்டு அடித்து அதோடைய குப்பை இதுகெல்லாம் எடுத்தார். அதுக்கப்புறமும் பாய் வந்து போயிட்டு திருப்பி வந்து ப்ரெஸ் அடித்து திருப்பி அள்ளிக்கிட்டு இருக்காரு. அப்போ முதலாளி பார்த்துட்டு தான் போகிறாரு. ஆனால் பார்த்துட்டு போனவர் என்ன சொல்கிறாரு, குப்பை அள்ளுறேன் குப்பை அள்ளுறேன், அதாவது கச்சடா எடுக்கிறேன் கச்சடா எடுக்கிறேன்னு சொல்கிறேன், ஆனால் கச்சடா அப்படியே தான் கிடக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கத்தாரில் வந்து கொஞ்சம் காற்று வந்து கொஞ்சம் அடிக்குது. அப்போ அடிக்கும்போது என்ன ஆகும், இந்த காஞ்சி போன இலைகள்லாம் கொட்டும். அப்போ நம்ம இப்போ ஒரு தடவை நம்ம அள்ளுனாலுமே திருப்பி கொட்டத்தான் செய்யும். அது அதுக்கு அவருக்கு தெரிய மாட்டேங்குது. சரி ஓகே என்ன பண்ணுறது சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எதுவுமே இது பண்ணலை. அப்போ எப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பேசினார். சரி ஓகே அந்த டயத்தில் பேசிவிட்டு அதோட போயிட்டார். அப்போ நமக்கு வந்து கொஞ்சம் மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. எதனால் நம்ம வந்து இப்படி ஒரு அவங்கள்ட்ட பேச்சு வாங்கி நம்ம ஏன் வேலை பார்க்கணும் அப்படின்னு இருக்கும்போது நமக்கு முதுகு பின்னாடி பார்த்தா ஒரு சுமை இருக்குது. அந்த சுமை தான் நமக்கு கண்ணுக்கு தெரியுதே தவிர இவங்கள்ட்ட சொல்லிவிட்டு டக்குன்னு கிளம்புறதுக்கு ஒரு இப்படிங்கிற ஒரு நேரத்தை, அது என்ன சொல்லுவாங்க, இப்படின்னு ஒரு நேரத்தில் நம்ம கிளம்பிடலாம். ஆனால் நமக்கு பின்னாடி இருக்கிற சுமைகளை யார் சுமக்கிறது? அதுதான் வந்து இப்போ ஒரு பெரிய ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்குது. ஸோ அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சம்னு இல்லை, ரொம்ப பொறுமையாக போக வேண்டியதாக இருக்குது. ரொம்ப சகிச்சுக்கிட்டு ரொம்ப ஒரு இதாக போய்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. உங்களுக்கே தெரியும், நான் வந்து இப்போ காய்கறி மார்க்கெட்டுக்கு போனேன்னாக்கா இந்த இருக்குது பாருங்கள் பிக்கப்பு, இந்த பிக்கப்பு நிறையா ஜாமானை வாங்கிட்டு உள்ளாகையும் ஜாமான்களை நிறச்சிட்டு வாங்கிட்டு வருவேன். அப்படி வாங்கிட்டு வந்து ஒரு ஆளுமா போகிறேன் ஒரு ஆளுமா வரேன்ல, ஒரு ரியால் எடுத்து டீ குடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, சரிங்களா? அதுபோக இப்போ வீட்டில் இருந்து ஹவுஸ்மேட் அனுப்புகிறாங்கன்னு வைங்களேன், ஆனால் ஹவுஸ்மேட்டு போகும்போது அங்கே வேலை பார்க்குற ட்ராலி பாய் இருக்கார் பாருங்கள், அவரை அழைச்சிக்கிட்டு போகணும். அப்போது இவங்க ஜாமான் வாங்க வாங்க அவர் அந்த வண்டியில் வச்சு அந்த ட்ராலியில் வச்சு எடுத்துக்கிட்டு நேராக நம்ம வண்டியில் கொண்டு வந்து அப்புறம் அடுக்கி வச்சுட்டு திருப்பி போவார். அவருக்கு சார்ஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பது ரியாலு கொடுத்தாகணும். இப்போ இந்த ஐம்பது ரியாலை மிச்சப்படுத்தணும்னாக்கா இப்போ நம்மளை அனுப்புவாங்க. நம்மளை அனுப்பும்போது இப்போ நாமளே எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்து வண்டியில் வச்சுட்டு திருப்பி போய் நாமளே எடுத்துகிட்டு நாமளே வரணும். நம்ம இப்படியெல்லாம் அவங்களுக்கு வந்து லாபம் உண்டாக்கி நம்ம கொடுக்குறோம். ஆனால் நமக்கு கிடைக்கிற மரியாதைகள் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா? அதுதாங்க வந்து ஹவுஸ் டிரைவரில் உள்ள வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. நாம் என்னதான் வண்டியவும் சரி அவங்க வீட்டையும் சரி நம்ம வந்து பார்த்து பார்த்து வேலை பார்த்தாலுமே அது எப்பயாவது ஒரு நாள் கையில் ஒட்டின தூசிக்கு சமந்தாங்க. கையில் தூசி ஒட்டிருந்துச்சின்னா டப்புன்னு எப்படி தட்டி விடுவோமோ, ஸோ அந்த மாதிரி தான் வந்து அந்த ஒரு நிலமை அப்படி ஒரு இதில் இருக்குது. பட் இருந்தாலும் வந்தாச்சு, அப்படியே பல்ல கடிச்சிட்டு ஓட்ட வேண்டிய ஒரு கட்டாயமாக இருக்குது. சரி ஓகே ஓட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த ஃபைவ் வின்னர்ஸ், ஸோ இன்னையோட அந்த டேட்டு வந்து முடியுது. ஸோ நாளைக்கு நீங்கள் வந்து பார்ப்பீங்க இந்த வீடியோவை. நாளைக்கு வந்து நான் அந்த ஃபுல் விலாக்கே அதாக தான் இருக்கும். ஸோ எத்தனை பேர் எனக்கு வந்து மெயில் மூலியமாகவும் கமெண்ட் மூலியமாகவும் உங்களது கருத்துக்களை வந்து அனுப்பியிருக்கீங்களோ அத்தனை பேருடைய பேரை நான் சீட்டில் எழுத ஆரம்பிச்சிருவேன். எழுதி ஒரு பாட்டிலில் போட்டு குலுக்கி முதல்ல அஞ்சு பேரை எடுத்து அவங்களுக்கு ஸோ நம்ம வந்து கிவ் அவே கொடுத்து அவங்கள வந்து கௌரவப்படுத்தலாம். சரிங்களா? ஸோ அதில் நீங்களும் இருக்கலாம். சரிங்களா? இப்போ வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பீங்கள்ல, அப்போ நீங்களும் இருக்கலாம் அதில் ஒரு ஆளாக. ஸோ அது எனக்கே ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம Syed View சார்பாக நாம் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு கிவ் அவே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ அதை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. சரிங்களா? ஏன்னா நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் க முன்னாடி கமெண்ட் பண்ணி வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு அது சின்ன கிஃப்டாக இருந்தாலுமே உங்களுக்கு அந்த கிஃப்ட்டு கிடைக்கும்போது என்ன சொல்கிறது, இப்போ அஜீஸ் பாய் இருக்கார், இந்த மொபைல் நோண்டிக்கிட்டு இருக்கார். அவர் கையில் வந்து ஒரு யாராவது சும்மா நடந்து போகிறவங்க கிஃப்ட்டு கொடுத்தா, இல்லை வந்து ஒரு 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 பணம் கொடுத்தா அவருக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என்னடா நம்ம எதுவுமே செய்யலை, ஆனால் நமக்கு ஒரு கிஃப்ட் வந்திருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு ஒரு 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 சந்தோஷமாக இருக்கும்ல. ஸோ அந்த சந்தோஷந்தான் நீங்கள் அனுபவிக்க போகிறது. அந்த அஞ்சு பேர் யாருன்னு தெரியலை, அது எங்கே இருக்கீங்கன்னு தெரியலை. நான் இன்னும் வந்து சீட்டு எழுதலை. நாளைக்கு தான் அதோடைய அதோடைய வேலையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் கைஸ். சரிங்களா? இந்த விலாக் ரொம்ப பெருசாக இருக்காது, ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இல்லைன்னா பத்து நிமிஷம் இல்லை பன்னெண்டு நிமிஷம் அப்படி தான் இருக்கும். எனக்கு வேலையே இல்லை, ஒரே ஒரு வேலை தான் வந்துச்சு. ஆனால் சாயந்தரம் தோட்டத்தில் வேலை இருந்துச்சு. அந்த தோட்ட வேலைகளை பார்த்துக்கிட்டு அப்படியே இருந்தேன். நாளைக்கு நேரத்தோடு எந்திரிக்கணும். அது போக இந்த பில்டிங்ஸ் இதுகளுக்கெல்லாம் வந்து இது இப்படி வரணும், அது அப்படி வரணும், இது இந்த மாதிரி வரணும், அது அந்த மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு முதலாளி வந்து நிறையா வந்து நம்மக்கிட்ட வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. அதை வந்து நான் நாளைக்கு வர்ற இந்த பாம்பு விட்றாங்க பாருங்கள், அவங்கள்ட்ட சொல்லணும். அதுக்கப்புறம் எலக்ட்ரிஷியன்ட்ட சொல்லணும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளாஸ் மாட்ட வர்றாங்கல்ல அவங்கள்ட்ட சொல்லணும். ஒரு டிரைவர் எவ்வளோ வேலை தான்யா பார்ப்பான் சொல்லுங்கள்? வண்டியும் ஓட்டிக்கிட்டு, தோட்ட வேலையும் பார்த்துக்கிட்டு, ப்ளம்பர் வேலையும் பார்த்துக்கிட்டு, எலக்ட்ரிஷியன் வேலையும் பார்த்துக்கிட்டு, கொத்தனார் வேலையும் பார்த்துக்கிட்டு, இதுக்கிடையில் லைட் எரியலைன்னா லைட்டை பார்த்துக்கிட்டு, அதெல்லாம் எலக்ட்ரிஷியன் வேலையில் சேர்ந்துடும். அது போக இப்படி நம்ம என்ன சொல்கிறது, ஒரு கான்ட்ராக்டர் வேலையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். முடியலைடாப்பா முடியலை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி ஓகே, நம்ம இருந்தாலும் வந்து வந்தாச்சு, அப்படியே பொழப்ப ஓட்டிக்கிட்டு அப்படியே போவோம் கைஸ். மறக்காமல் நம்ம Syed View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு விலாகில் சந்திப்போம். Bye bye, good night, thank you for வாட்சிங். அஜித் பாய்.